இப்போ நம்ம பார்க்க போகிற வீடும் பார்த்திங்கன்னா பிஎன் ரோட்டில் அம்மன் நகரில் இருக்கக்கூடிய இந்த வீடு தான். வடக்கு பார்த்து ரெண்டே முக்கால் சென்டில் டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு. கார் பார்க்கிங், போர் வசதி, அனைத்து வசதிகளும் உள்ளதுங்க. வெளியே ஒரு பாத்ரூம், அதே போல் பெரிய காரை நிப்பாட்டலாங்க. சுற்றிலும் ஒரு அடி விட்டு தான் கட்டியிருக்காங்க. நல்லா காத்தோட்டம் நிறைந்த வீடாக தான் இது இருக்கும். பெரிய ஹால், பதினாறுக்கு பதினாலு அளவு கொண்ட பெரிய ஹாலுங்க. அதே போல் கிச்சனும் நல்லா தாராளமாக தான் விட்டுருக்காங்க. கப்போர்டு ஒர்க்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. அட்டாச்சு பாத்ரூம். பாத்ரூம் நல்லா பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் பாத்ரூம் தான். இதுலேயும் வந்து கப்போர்டு ஒர்க்கு எல்லாமே இருக்குது. எல்லாத்துலேயும் கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்துக்கு பதினொன்று அளவு கொண்ட ஒரு சின்ன பெட்ரூம், அதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹாலு, கிச்சன், பெட்ரூம் அனைத்திலும் கப்போர்டு ஒர்க்கு இருக்குங்க. நல்ல ஒரு வீடு, வந்து பாருங்கள். விலை ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்.